இப்படி யாராவது கவலைப்பட்டு பார்த்துருக்கியா? எல்லாரும் கல்யாணம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நானும் ஒரு கல்யாணம் பண்ணேன். யோ, நான் ஒரு கல்யாணம் நானூறு கல்யாணம் பண்ணி நான் என்ன வியாபாரமாக பார்க்க போகிறேன்?
அக்கா கவலை, அக்கா கவலையில் இருக்காங்களாம்.
ஆ நான் ஒரு கல்யாணம் பண்ணேன். கல்யாணம்லாம் நல்லா தப்பா நடந்துச்சு. பத்திரிக்கையெல்லாம் நல்லபடியாக அடித்தாங்க.
ஐயா வரலன்னு கவலையில் இருக்காங்களாம்.
ஏய், ஏதாவது கேட்குறீங்களா கதையை?
கேட்குறா பாவம் ஆயிரம் வந்துட்டு போயிடுவான்.
ஆ, ஏதாவது ஒரு வார்த்தை ஏம்மா அந்த பிள்ளை இப்படி கவலைப்படுது அப்படின்னு.
நீ கேட்க வேண்டிய போய் போய்
போங்க, நீங்கள் சொல்லவே வேணாமே, உங்ககிட்ட சொல்லவே இல்லை கதையை.
சொல்ல வேணாம்.
பத்திரிக்கையெல்லாம் நல்லபடியாக தான் அடித்தாங்க எல்லாமே.
அதெல்லாம் அடிச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க,
கல்யாணம் ஆ எல்லாத்துக்கும் விருந்து இருந்தெல்லாம் நல்லபடியாக இல்லை. சொந்த பந்தம்லாம் மண்டபம் பூரா இல்லை நிறையத்தான் வந்தாங்க.
வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க.
கல்யாணம்லாம் நல்லா ஜாம் ஜாம்னு தாப்பா நடந்துச்சு. ஆமாம், கல்யாணம்லாம் நல்லா தான் நடந்துச்சு.
ஆ தனியா
முக்கியமான சொந்தக்காரவங்களாம் விருந்தெல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு மத்தியானம் வர வரையில்
ஏ மத்தியில் மதியம் வச்சிருக்கியா, மத்தியில் மதியம் வச்சிருக்கான் போல இருக்கு.
மத்தியானம் வர வரையில் என்ன அழகா நல்லா சாப்பிட்டுட்டு சொந்தக்காரங்களாம் போனாங்க.
இங்கே திருவண்ணாமலை இங்கே திருவண்ணாமலை கூப்பிட்டுருக்காங்க.
கல்யாணம் முடிஞ்சிச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமேலு ஏய் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பாருங்க.
ஆமாம், திருவண்ணாமலை போகணும். அப்புறம் எல்லாரும் முடிஞ்சிச்சு.
டேய், திருவண்ணாமலைக்கு போய் சாமி தாயா கும்பிட முடியும்? கல்யாணத்தை முடிச்சுட்டு யாராவது திருவண்ணாமலைக்கு போவாங்களா?
அதே போவாங்க.
என்ன நேர்த்தி கடனை கிரிவலத்தை சுற்றி வரணும்னு?
அப்புறம்
அதெல்லாம் இல்லை. கல்யாணத்தை முடித்ததை அடுத்த கட்ட நடவடிக்கை பத்து மணிக்கு. அதாவது எதுக்கு பத்து மணினா,
சுதி ஓடுறதுக்கு.
அன்னைக்குமா நாடகம் வாங்குறது. கல்யாணத்தை முடித்த அன்னைக்கு பத்து மணிக்கு முத முதல்ல கல்யாணம் முடித்த பொண்ணும் பொண்ணா புருஷனும் என்ன பண்ணுவாங்க, பத்து மணிக்கு முத முதல்ல முதலிரவு நடத்துவாங்க.
ஆமாம், ஆ
நீ எல்லாம் நடத்தியிருந்தா தானே அதெல்லாம் தெரியும்.
ஆ அவர் போய் இதை போய் வீடியோ எடுக்க சொல்றியா?
ஆமாம், இதை மறக்காமல் எடுங்கிறேன்.
ஆமாம், முதல்ல உனக்கு நடக்கும்போது எடுத்துருக்கேன் அதை.
ஆமாம், அப்போ தான் பிள்ளைங்கெல்லாம் நல்லா தெரியும். அதனால் பத்து மணினா முத முதல்ல கல்யாணம் முடித்தவங்க முதலிரவு நடத்தணும். அதுக்கு பேர் தான் கல்யாணத்தை நடத்துறது, இதுதான் செலவு பண்ணுறது, வேறு எதுக்காகவும் கிடையாது.
ஆ ஆமாம்
எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சா இல்லையா? அதுவும் நல்லபடியாக நடக்கணுமா இல்லையா?
ஆமாம்,
அது மட்டும் ஏன் நடக்கலையா நடக்கலையான்னு ஒரே குழப்பத்திலே இருக்கேன்.
ஏக்கத்தில்.
ஏன்னு கேளுங்க.
ஆ
பத்து மணி ஆச்சு. சரி, முத முதல்ல நம்மளும் ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கோம். அத்தான் என்ன பண்ண போகிறாரோ, பயங்கரமாக என்னமோ நடக்க போகுது நம்ம முதல் இரவுல.
ஆ
நம்ம ஃபர்ஸ்ட் நைட் இப்படித்தான் நடக்குமா அப்படித்தான் நடக்குமா, நானும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் ஆ ஒரே கனவுல நின்றுக்கிட்டு இருக்கேன்.
சுற்றி சுற்றி ஆயுதங்கள்லாம் இருக்கும். ஆ
மத் அதாவது அத்தா வந்து பெட்டு மேலே உட்காந்துருக்கார்.
எந்த எந்த திக்கிற பெட்லையா?
அட ஏங்க நீங்கள் வேறு, முதலிரவு நடக்க போகிற பெட்டு மேலே உட்காந்துருக்காரு.
ஏ
சரி, உட்காந்துருந்தாரா, பால் சொம்போட எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போய் என்னங்க அப்படின்னு புருஷனை பார்த்து அப்படித்தானங்க கேட்க முடியும்.
நீங்க பால் செம்படுத்துக்கிட்டு.
என்னங்க அப்படின்னு கேட்டேன்னா அவர் பதிலுக்கு என்னம்மா அப்படின்னு.
ஆ
அடடா, வாய்ஸே அள்ளுது, ஐயையோ வேற என்னமோ பண்ணி அள்ள பயங்கரமாக பண்ண போகிறார் போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா இருக்க மாட்டாம ஆர்வத்தில் மறுபடியும் என்னங்க பால் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டேன்.
சரி, அல்ல போகுது.
பாலெல்லாம் வேணாம்மா, நீங்கள் வாவே அப்படின்னு. அடடா, ஐயோ பால்லாம் வேண்டாங்கிறாரு, சரி என்னமோ பண்ண போறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது விசாரிப்பாராட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க வேணும் அப்படின்னா, இல்லைம்மா இன்னைக்கு வந்து நமக்கு முதலிரவு, அதான் தெரியுமே, அதுக்கு தானே வந்திருக்கேன், ஃபஸ்ட் நைட்டு தான், கல்யாணம் முடிஞ்சால் பத்து மணிக்கு மேலே புருஷனை பொண்டாட்டிக்கு ஃபஸ்ட் நைட் நடக்கிறது உண்மைதான், இல்லை அப்படின்லாம் நீ எதுவும் நினைக்க வேண்டாம்.
நிறைய குடிச்சிட்டேன். ஆ ஆ செய்வேன். ஆமாம் ஆமாம். ஆ ரூமுக்குள்ள சாத்துறது. ஆ
அதாவது இன்னைக்கு ஃபஸ்ட் நைட்டு நடக்குதா நடக்க போதா அப்படிங்கிற சந்தேகத்தில் நீ நிற்காத.
ஆ சரி.
என்ன நடக்க போகுதுன்னா, காலையில் வந்து மாலை மாற்றினது, போட்டாவுக்கு போஸ் கொடுத்தது, தாலியை கட்டினது, இதனால வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப டயர்டாக இருக்கான்.
ஆ இது கட்டினது.
ஆ மாலையை மாற்றி போட்டாவுக்கு போஸ் கொடுத்து தாலியை தூக்கி கழுத்தில் கட்டினதுனால அந்த ஆளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால ஃபஸ்ட் நைட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன நினச்சிருப்பேன், ஐயோ என்னதான் என்னதான் இருந்தாலும் அவனும் மனுஷன் தானே,
ஆ சரி, நாளைக்கு பார்த்துக்குறோம். சரி, ஆளை விட்டானே போதும் இந்த மட்டுக்க. இல்லை இல்லை, இந்த மட்டுக்கு ஆளை விட்டானே போதும்னு தப்பிச்சிட்டேன்.
அதெல்லாம் இல்லைப்பா நீ வேற, என்னதான் இருந்தாலும் அவரும் மனுஷன் தானே, சரி போயிட்டு போகுது, இத்தனை வேலை செஞ்சுருக்காரு, காலையிலேருந்து போட்டாவுக்கு போசு கொடுத்தது, மாலை மாற்றினது, தாலியெல்லாம் கட்டினதெல்லாம் அவனுக்கு ஒரு வேலையாம், சரி தொலைஞ்சு போகுது, இது என்ன ஆற்று தண்ணியை அடிச்சுக்கிட்டு போக, கிணத்து தண்ணி தானே, எப்போ வேணாலும் மோந்துக்கலாம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டு மொதல் ராத்திரி குளுக்கோஸ் ஆகி போச்சு.
ஆ ஆமாம். சரி, அதில் எப்போ எப்போ அரைச்சிக்கிற எப்போ அரைச்சிக்கலாம் வழியாண்டு. சரி, ஆச்சு.
சரி தொலைஞ்சு போகுது, ரெண்டாவது ராத்திரி வந்து தானே ஆகணும், அதே பத்து மணி வரத்தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
அம்மா இருபத்தி நாலு வந்துடும். ஆ
எப்படியோ முத ராத்திரி நடக்காமல் போன விஷயம் ஊரு ஊரா தெரிஞ்சு போச்சு.
ஐயோ.
ஐயையோ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து இன்னைக்கு நல்ல நாள் இல்லைம்மா, ரெண்டாவது நாள் சொல்லிவிட்டாங்க, இன்னைக்கு நல்ல நாள் இல்லை நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி முடிக்க, சரி ரெண்டாவது நாள் குளுக்கோஸு, சரி எப்படித்தான் இருந்தாலும் மூணாவது நாளுக்கு வந்து மறுவீட்டு அளப்புக்கு போய்த்தானே ஆகணும்.
ஆ இன்னைக்கு அஷ்டமி. ஆ ஆ ஆ நடக்கணும்ல. ஆமாம்.
மறுவீட்டு அளப்புக்கு எங்கள் அப்பன் சும்மா இருக்க மாட்டாமல் இந்த பக்கம் கெடா கறியை உரிச்சு பிரியாணி போடுறது என்ன, எங்கள் ஆத்தாக்காரி நாட்டுக்கோழியை அடித்து மாப்பிள்ளைக்கு கொடுக்கறது என்ன, மாப்பிள்ளை மூணு நேரம் நல்லா மொங்கு மொங்குன்னு சாப்பிட்றா.
ஆ ஆ
அப்படி
அப்போ தான் சங்கு சங்கு சங்குன்னு இருக்க முடியும்.
ஏ நீ எல்லாம் அப்பனா ஒத்தலாக்கா.
ஏன்னா அப்போ அதுக்கு தானே அப்போ செய்கிறது.
என்ன நடந்துச்சுன்னா மூணு நேரமும் அப்படி சாப்பிட்றான்ப்பா.
அப்பனா ஒப்பனா. ஆ
சரி என்னதான் இருந்தாலும் வீட்டுக்காரர் இப்போல்லாம் நல்லா சாப்பிட்டுப்புட்டு நைட்டு என்னமோ பண்ண போகிறாரு, கந்தரகோலமாக போகுது, ஐயையோ அப்படின்னு நானும் எதிர்பார்ப்போட ஒரு ஆர்வத்தில் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அம்மா மூணு வேளை நல்லா சாப்பிடுவேன். ஆ தவிடு
சரின்ட்டு ஏதோ பத்து மணி வந்துருச்சு. மறுபடியும் தலையில் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு மெதுவாக அந்த பத்து மணிக்கு போய் அந்த ப அறைக்குள்ளே நிற்கிறேன்.
அப்போ அந்த பாலை தான் கொண்டு வர்றேன்.
ஆஹ அதெல்லாம் கொண்டு போகல, போர் அடிச்சு போச்சு.
ஆ
சரின்ட்டு போய் மெதுவாக போய் என்னங்க அப்படின்னா, வாமா அப்படின்னு.
சரி.
என்னம்மா விருந்தாளிக்கு வந்த மாதிரி வாமாங்கிறீங்களே, இல்லை இன்னைக்கு தானே நமக்கு மூணாவது நாள் கல்யாணம் ஆகி, இன்னைக்கு மறு வீட்டு அளப்பெல்லாம் நல்லபடியாக சாப்பிட்டீங்கல்ல, இப்போ உடம்புல தெம்பெல்லாம் இருக்குல்ல, அப்போ என்னங்க பத்து மணி ஆச்சுல்ல அப்படின்னோடனே, இல்லைம்மா அதெல்லாம் நீ அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, இப்போ என்னன்னா சாப்பிட்டது ரொம்ப ச தூக்கம் வருது,
ஆமாம். நவமி இன்னைக்கு தொடக்கூடாது.
சாப்பிட்டது அவனுக்கு தூக்கம் வருதா?
ஆ
அட நாசமத்து போகிறவனே, அப்போ எப்பத்தான் அப்படின்னா எங்கே போகுது பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்ல மூணாவது நாளும் வீணா போச்சு.
அதானே, அப்பப்போ ஊற்றிக்கிறோம் பேசாம இரு. போச்சு போ.
இப்படியோ சொல்லி மூணு வருஷம் ஆச்சு.
இந்த மாவு என்னத்துக்காக
இல்லை நான் தான் தெரியாமல் கேட்குறேன், இந்த கர்மம் முடிச்ச கல்யாணத்தை பண்ணுனா என்ன, பண்ணாமல் போனா தான் என்ன?
தெரிஞ்சுட்டே இரு.
இதுக்கு எதுக்கு எங்கள் அப்பா இம்புட்டுக்கா செலவு பண்ணணும்?
ஏய் ஆ
ஏக்கா உனக்கு ஒண்ணுமே
ஏய் நீ எல்லாம் அக்கான்னு சொல்லிவிட்டு ஏன்டா ஏன்பியடா?
அக்கா உனக்கு உனக்கு ஒண்ணுமே இல்லையான்னு கேக்குறதுக்கு தான் அப்படி
ஏன்டா என்னடா ஒன்றுமே இல்லை, சூடு சொரணை இல்லாமல் தான் அலையிறேன்னு நினச்சியா?
ஆமா, அப்புறம் போய் செம்பை
கேக்குறேன். அப்ப கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம் ஆச்சுடா.
கொண்டு வாங்கினா மறுபடியும் புழு
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு கரெக்டா சொல்லு.
ஏய் மூணு வருஷம் ஆச்சுன்னு மூணு தடவை சொல்லிட்டேன்.
மூணு வருஷம் இல்ல, மூணு வருஷம் ஆச்சு.
ஆமாம்,
ஏதாச்சும் குழந்தை குட்டி இந்த மாதிரி?
பத்து மணி மேட்ரே நடக்கலைங்கிற குழந்தை குட்டின்னா செம்ம காண்டாயிருவேன் பார்த்துக்க.
அதத்தான் அதத்தான் கேக்குறேன்.
ஏய்
உனக்கு எது
அதெல்லாம் எதுவுமே நடக்கலை.
அடே மூதேவி, தேட்டரில் படமும் ஓடலாம்டா.
அப்படியா?
ஆமாம், ஓடினா ரீல் ஓடிட்டுல.
அப்புறம் தியேட்டர் எப்ப திறப்பீங்க?
முதலிரவே அவன் நடத்தாம பரதேசி பிறந்தவன் குடிச்சு விட்டு எந்த தெருவில் கிடக்குறான்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்,
அக்கா அதெல்லாம் விடுங்க.
ஆ
நம்ம பெட்டிக்கார வாத்தியார் இருக்காருல்ல, அவர் வச்சிருக்காரு, அவர் திறப்புல வச்சிருவாரு.
அவருக்கு முடியாம கிடக்குறாரு, நீ வேற. அவர் ஊசி ஓட்டு திருறாரு, ஏய்யா நீ வேற.
ஐயப்பா
அவர் வேற காதுல எதுல விழுந்துருச்சுன்னா வம்பா போயிரும், கம்முனாது. அவரை வச்சு தான் ஒரு பஞ்சாயத்து பண்ணலான் இருக்கேன்.
கொடி கலந்தாச்சு.
என்ன பஞ்சாயத்து பண்ணலான் இருக்கேன்னா, ஆ எங்க போனா அப்படின்னு தெரியலையே, காணாமே.
கூப்பிடுங்க, வாத்தியார் கூப்பிடுங்க.
என் புருஷன் வந்தான்னா இப்போத்தான் நான் வ வந்துட்டு போறேன்.
யார்கிட்ட
ஏய் உங்க ஏன்டா வீட்டில் சேர்த்த மாட்டாங்கடா, என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்கள் பொண்டாட்டி உங்கள் மேலே அப்படியே அதிகப்படியான பாசம் வச்சிருக்கு,
யார்கிட்ட கேட்டக்கா?
ஏய் எனக்கே வரு வச்சிருக்க.
அதிகப்படியான பாசம் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் அன்னைக்காரன்ட்ட சொல்லி குடும்பத்தை சேர்த்து வைக்கிறேன்.
திருவண்ணாமலை கரைச்சு, திருவண்ணாமலை திருவண்ணாமலை கரை சொல்லு,
புரியுதாடா?
திருவண்ணாமலை கரை சொல்லு. அங்கதான் இருக்கான். ஆ. அப்ப அது ஆல்ரவுண்டர்.